ஐயோ, ஏங்க திருநெல்லூருக்கு எப்படிங்க போகணும்?
பஸ்லயும் போலாம், நடந்தும் போலாம். வசதி எப்படி?
நடந்து போற வழியை சொல்லுங்க.
இந்த ரோட்ல நடந்து போனீங்கன்னா 5 கிலோமீட்டர், இப்படி ஒத்தடி பாதையில போனீங்கன்னா 3 கிலோமீட்டர்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
ஆ?
யோ நாரியா, யோ ஓடி போயா, யோ
டேய் தம்பி, தம்பி சைக்கிள் அங்கே நிறுத்திக்க தம்பி.
ஓடி போயா,
கண்ணா நான் அந்த பக்கம் போயிடுறேன், அப்புறம் ஓட்டுறேன். டேய் டேய் தம்பி சொன்னா கேளு. டேய் ஐயோ ஐயோ ஐயோ, அந்த பக்கம் தண்ணிடா. டேய் ஒதுங்கி போங்க, ஒதுங்கி போங்க.
யோ நிறுத்துயா.
கௌரி,
யோ யாரையா தோட்டத்துக்கு கதவை தட்டுறது? ஐயோ, வீட்டுல யாரும் இல்ல.
வாச பக்கமா வர வெக்கமா இருந்துச்சு, அதான் கொல்ல பக்கமா வந்தேன். தப்பா? நான் மெட்ராஸ்க்கு துணி வாங்க வந்தேன். மெட்ராஸ்ல என் பர்ஸை யாரோ திருடிட்டாங்க. உங்க ஊர் பையன் சைக்கிள்ல காவால என்ன தள்ளி விட்டான். காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, ரொம்ப பசிக்குது. நல்லா இருக்கா?
கணேசா, நான் வந்ததே தெரியலையா உனக்கு? ஓஹோ, இவதான் உன் பொண்டாட்டியா?
இல்ல, ஆமா,
இவன் தான் உன் புருஷனா?
ஆமா. இல்ல
என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஆமா இல்ல ஆமா இல்லன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா, கணேசனுக்கு என்ன வேணும்?
இது கௌரி.
ஓ, நீதானா கௌரி? நோட்டீஸ்ல பார்த்தேன். நீ நான் என்னத்தடா கேட்டுட்டேன், நீ இவ்வளவு குனிகிற? நீ யாருன்னு இவனை கேட்டா உன்ன போய் கௌரின்றானே, இவன் யாரு?
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? யாரா நீ?
எனக்கும் வெக்கமா இருக்கு சார்.
என்ன கௌரி, வாசக்கதவை திறந்து வச்சுட்டு என்ன மாப்பிள வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க, சௌக்கியமா? அதே சம்பந்தி ராஜகலவை, என்ன ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டீங்க?
ராஜ கலவையா? யாரா ராஜ கலவை?
ருஷ்யேந்திரமணியோட புருஷன்,
ருஷேந்திரமணி யாரு?
மங்குபதியோட அம்மா.
மங்கவதி யாரா?
ராஜகலவையோட புள்ள.
ராஜகலவை யாரா?
மங்குபதியோட அப்பா.
அடத்து, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல. நான் யாருன்னு சொல்லிடுறேன். நான் தான் ஜலந்தர் சுப்புடு, கணேசனுக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா. இப்பவாவது நீங்க உண்மையை சொல்லிடுங்கடா, நீங்க யாருன்னு.
சித்தப்பா, நான் தான் கணேசன்.
கணேசன் நீயா?
நான் தான் உமா.
உமாவா?
சித்தப்பா, நான் தான் கௌரி.
உன்ன தெரியுமே, நீ யாரா?
நான் ராஜகலையோட புள்ள.
சித்தப்பா, அவர் தான் நம்ம வீட்டு மாப்பிள.
நம்ம வீட்டு மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை மகா பிழை பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கங்க. உமா, என்ன நீயும் கணேசனும் வெத்தலையே போறது இல்லையா?
ஏன் எப்போது போட்டுக்கோமே.
அப்புறம் ஏன் உனக்கு குழந்தைய பிறக்கல?
2க்கு பிறகு இப்போது வேண்டாம்.
ரெண்டுக்கு பிறகு இப்போது வேண்டாம். அப்ப அந்த ரெண்டு எங்க?
இதோ நடேசன், இது கௌரி.
ஆடாடா, இவ்வளவு தருத்திரத்திலையும் என்ன பாசம். நோயாளி மனைவி, புள்ள ஊட்டி கிடையாது. ஜலந்தர்ல வீட்டை விட்டா ஆபீஸ், ஆபீஸ விட்டா வீடு. இதுதான்ப்பா என் வாழ்க்கை.
ஏன் ஒண்ணு விட்ட சித்தப்பா, நீங்க தெற்கு பக்கமே வரலையா?
வடக்கே இருந்துட்டேன், அதனாலதான் சொந்த பந்தங்கள்லாம் மறந்து போச்சு. நீ ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்ச பாரு உதவணும்னு, அதை பார்த்து தான் ஓடோடி வந்தேன். கௌரியும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. கௌரி
இதோ இந்த பக்கம் இருக்கா.
எந்த பக்கம் இருந்தா என்ன, பொட்டி தானே நமக்கு முக்கியம். பொட்டி எடுத்துக்கிட்டோம் அம்மா. கொண்டாந்துட்டியா? கணேசா பாருப்பா. கௌரி இந்தா உனக்கு 1000. கணேசா உனக்கு 1000. கணேசா பொட்டிய மூடி கொண்டு போய் வை. தூக்கு.
சித்தப்பா, அதென்ன எனக்கு தனியா 1000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க, கௌரிக்கு தனியா 1000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க?
கௌரிக்கு கொடுத்த பணம் கல்யாணத்துக்கு அன்பளிப்பு, திருப்பி தர வேண்டாம். உனக்கு கொடுத்த பணம் கடை, திருப்பி தரணும்.
நான் எப்ப திருப்பி தரணும்?
எப்போன்னு டைம் கேக்குறியா? நீயும் நானும் சாகிறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
என்ன சித்தப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அண்ணே அண்ணே அண்ணே, வந்து சொல்றேன்.
கோயிலுக்கு போயிருக்காரு. என்னப்பா விஷயம்?
அண்ணே, என்னடா
எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு.
அத கொஞ்சம் சந்தோஷமா சொல்லக்கூடாதானே?
கௌசல்யா சிட்பண்ட்ஸ்ல மாசம் 275 ரூபாய் சம்பளம். கடை கடையா போய் பணம் வசூலிக்கணும். 1000 ரூபாய் டெபாசிட் கட்டினா போறோன்னு.
இந்தரா,
என்னென்ன எனக்கு வேலை வந்திருக்குன்னு.
ஆனா வேலை வரலடா. பைத்தியக்காரத்தனமா பேசாத. கௌரி கல்யாணமே நடக்க போகுதோ இல்ல நிக்க போகுதோ நான் பயந்துகிட்டு இருக்கேன். நடேச வேலைக்கு 1000 ரூபாய் பணம் நான் எங்க இருந்து கட்டுறது?
ஒரு குழந்தைய பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே தவிர அந்த இன்னொரு குழந்தைய பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஒரு கை சோறுக்கு மேல கேட்கவே மாட்டேங்கிறான். நான் கேட்டு கேட்டு போட வேண்டியதா இருக்குங்க. வேலை இல்ல வேலை இல்லைன்னு அந்த பிள்ளை கூனி குறுகி போய்கிட்டு இருக்கு.
இந்த பாரு, நீ 1000 தான் வழக்கம் சொன்னாலும் சரி, நடேச வேலைக்கு என்னால பணம் கட்ட முடியாது, முடியாது, முடியாது. யாரு ராத்திரி வேலை ஜன்னல் கதவை தட்டுறது?
உங்க பக்கத்துலயே தானே உட்காந்துட்டு இருக்கேன்.
பேசாம நீ எனக்கு தாலி கட்டிருக்கலாம். என்ன ஒண்ணு விட்ட சித்தப்பா?
ஒரு புருஷன் பொண்டாட்டிய ராத்திரியில தொந்தரவு பண்றதுக்கு மன்னிக்கணும். கணேசா, கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிறது எவ்வளவு ஆபத்தோ அவ்வளவு ஆபத்து வேலை இல்லாத பையனை வீட்டுல வச்சுக்கிறதும். இந்தாப்பா, என் நிலத்தை விக்கிறதுக்கு நாளைக்கு திருநெல்வேலிக்கு போறேன். அதுல ஏதாவது பணம் வந்துச்சுன்னா உனக்கு ஹெல்ப் பண்றேன். முதல்ல நடேசன் வேலைக்கு பணத்தை கட்டு. உமா, நடேசனுக்கு நீ நாளைக்கு பணம் கொடுக்கற. டேய், நீ வேலைக்கு போற.
சித்தப்பா, அத அண்ணன் சொல்லட்டுமே.
அடாடாடா, தரித்திரத்திலேயே எவ்வளவு மரியாதை சொல்லேண்டா.
ஒண்ணு விட்ட சித்தப்பா, எனக்கு ஏற்கனவே கௌரி கல்யாணம் பயமா இருக்கு. இருந்தாலும் நீங்க சொல்றீங்க, அதனால பணத்தை நாளை கட்டுறேன்.
ஆபீஸ்ல இருந்து உனக்கு எவ்வளவு பணம் வாங்கி தர முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுத்துட்டேன். ஒரு நயா பைசா கூட தர முடியாது. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். சாயந்தரமா வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் கடனா தரேன். அதுக்கு மேல முடியாது. புள்ள குட்டிக்கார.
Thank you sir.
அட அறி கட்டவனே, காரியத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டேடா.
நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்கவே இல்ல.
சுமாரு கல்யாணத்துக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்கு. நான் எங்க தேடியும் பணம் கிடைக்கல, எனக்கு வேற வழியும் தெரியல. அதனாலதான் கல்யாண விஷயமா பேசணும், உடனே வாங்க அப்படின்னு சம்பந்தியமாக்கு லெட்டர் எழுதிட்டேன். அவங்க வரட்டும், நான் விஷயத்த சொல்றேன். கல்யாணம் நடக்குதோ நிக்குதோ அவங்க கையில.
திருநெல்வேலிக்கு போய் ஒரு வாரத்துக்குள்ள நான் திரும்பி வரேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? ஏன் லெட்டர் எழுதுன? உன் போராத காலம் எனக்கு பணமும் கிடைக்கல. இந்த லெட்டர் விஷயத்தை எப்படி நான் சமாளிக்கிறது?
கணேசா, கணேசா, இதானே வீடு? கணேசா,
வாங்க வாங்க வாங்க. எப்ப வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
உங்க லெட்டர் எனக்கு கிடைச்சது. அவங்க ஊர்ல இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்து போயிட்டேன். சரின்னு நானே ஒரு முடிவெடுத்து அவசரமா வந்தேன்.
இவர்தான் சம்பந்தி ராஜகலவை. இவர் என் ஒண்ணு விட்ட சித்தப்பா, பேரு ஜலந்தர் சுப்புடு.
கணேசா, அவர் இப்ப அவங்கன்னு சொன்னாரே, அது யாரு?
என் பொண்டாட்டிய
சம்சாரத்தை போய் யாராவது அவங்க பாக்கலாம். டேய் சுப்புடு, நீ ஏமாத்துறதுக்கு சரியான ஆள் கிடைச்சிருக்கான். சம்மந்தி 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 சம்மந்தி.
சம்மந்தி சம்மந்தி சம்மந்தி. ஆமா, எது விஷயமா அவசரமா பேசணும்னு என்ன வர சொன்னீங்க?
சொல்றேன் சொல்றேன், ஒரு பேப்பர் வேணுமே. இந்த இருக்க, இதுல எவ்வளவு வேணாலும் எழுதலாமே. அடேங்கப்பா. நீங்க தின்னுங்க. நடேசா, இந்த அட்ரஸ்ல இவர் இருக்காரான்னு பாத்துட்டு வா.
இந்த லெட்டர் தான் சம்பந்திய வர சொன்னதுக்கு ஒரே சாட்சி. இந்த வெளியில கொண்டு போய் கிழிச்சு போடுறான் மடையா.
என்ன முறைக்கிற? தப்பா? போடா.
ஐயோ பாவம் இல்லையா அவரு?
நீ மாத்திரம் பாவம் இல்லையா? ருஷியந்திரமணி ஒன்ன ஏமாத்துறா, நாம ஏமாத்துறதுக்கு இவர் தான் கிடைச்சாரு.